நிகழ்ச்சியில் அடுத்ததாக தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை
மக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டு செயல் சிறிது காலம் குடும்ப அட்டை.
தருமபுரி மாவட்டத்தில் 1095 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. 118 நடமாடும் நியாய விலைக் கடைகளும் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 4,68,422 குடும்ப அட்டைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதில் மட்டுமே சுமார் 15,37,000 நபர்கள் உணவுப் பொருட்கள் வாங்கி பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக விடுபட்ட குடும்ப அட்டைகள் கேட்டு மனுக்கள் வரப்பெற்றிருந்தது. அது 30/6/2023 முதல் 30/6/2024 வரை வரப்பெற்ற மனுக்கள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு தகுதியின் அடிப்படையில் இன்று மட்டுமே சுமார் 1454 பயனாளிகளுக்கு நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் வழங்கப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு,
இது தருமபுரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 1095 ரேஷன் கடைகள் அமைந்திருக்கின்றது. அவற்றில் மொத்த குடும்ப அட்டைகள் 4,68,422 கார்டுகள். மொத்த பயனாளிகள் 15,37,765 நபர்கள் இந்த திட்டத்தினால் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக புதிய மின்னணு அட்டைக்கு விண்ணப்பித்தவர்கள் 5166 நபர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். பல ஆண்டு காலமாக விண்ணப்பித்து முதல் கட்டமாக இந்த இடம் தேர்வு செய்யப்பட்ட 1454 நபர்களுக்கு இந்த குடும்ப அட்டைகள் வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சி. நாங்கள் பொறுப்பேற்ற பிறகு 3 ஆண்டு காலமாக பல பட்டாக்கள் எங்களை அழைப்பு இவ்வளவு வீட்டு மனை பட்டா எங்கே போனாலும் கோரிக்கைகள், மனுக்கள், மனுக்கள், மனுக்கள். இது கடந்த காலங்களில் அதை பார்க்க சீர்தூக்கி பார்க்கப்படாத காரணத்தால் கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் நாங்கள் பொறுப்பு அமைச்சராக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 12,965 நபர்களுக்கு வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கப்பட்டது.
திருமதி அசினா பெண்ணாகரம், திருமதி மாதம்மாள் நல்லம்பள்ளி, கல்பனா காரிமங்கலம், சுகுணா பாப்பிரெட்டிப்பட்டி. தொடர்ந்து வேளாண்மை துறை சார்பாக தட்டு வெட்டும் இயந்திரம் பெறுவதற்கான ஆணைகள் 35,300. நவீன காதொலி கருவி.